வேலை அதிகமா? நைட் டியூட்டியா பகல் டியூட்டியா பார்த்தி? பாத்தியா இறைச்சலா இருக்கான். ஒரு நிமிஷம் இருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கலாம். இரு. உள்ள வச்சு போட்டுறவா ஜெயஸ்ரீ? ஃபேன் உள்ள வச்சு போட்டுறவா? இறைச்சலா இருக்குன்றாங்கம்மா. லைவ். கொஞ்ச நேரத்துல நான் போயிருவேன். போட்டு வச்சுட்டு அங்க போயிருவேன். அதான் போட்டு வச்சுட்டேன். அதுதான் இப்ப போட்டுறேன் இங்க வச்சு. இப்பவுமே இறைச்சலா இருக்குதா? ஃபேன் ஓடுது, அதான் இறைச்சலா இருக்குது. டே ஷிஃப்ட் பகல் ஷிஃப்டா பார்த்தி? அப்போ நைட்டுக்கு வர்றதுக்கு என்ன? நைட் லைவ் கூட வரவே மாட்டேங்கிங்க இப்போலாம். எத்தனை மணிக்கு வருவீங்க? பகல் ஷிஃப்ட்னா வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க பார்த்தி? இல்ல என்னது இல்ல? எத்தனை மணிக்கு வருவீங்க பகல் ஷிஃப்ட் வேலை முடிஞ்சு? சரி சூப்பரா. சரி சரி, thank you Parthi. Night எத்தனை மணிக்கு வருவீங்க பார்த்தி? அமைதி அமைதி விமலா வருவாங்க, சத்தம் போட வேண்டாமே. சத்தம் போட வேண்டாமா? சத்தமா இருக்குதா நான் பேசுறது சக்தி அண்ணா? உள்ள ஃபேன் ஓடுறது அந்த மாதிரி சத்தமா இருக்குது. அதனாலதான் நான் சத்தமா பேசுறேன் கேட்காதுண்டு. ஃபேன் இல்ல, அது ஏர் கூலர் ஓடுதா, அது ரொம்ப இறைச்சலா இருக்கு. என் பொண்ணு படுத்துங்கிறது கிளம்பிட்டா, அதனால ஏர் கூலரை போட்டு விட்டுருக்காளா, இறைச்சலா இருக்கு. கம்பெனில ஹெவி ஒர்க்கு. அப்படியா பார்த்தி? ரம்யா ரம்யான்றது யாரு பேரு பார்த்தி?
சரிம்மா, தூக்கம் வருது. அப்படிங்களாண்ணா? சரிண்ணா சரிண்ணா. சாப்பிட்டா? இல்லை இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சுரேஷ் வாங்க சுரேஷ். ஹாய் அக்கா. ஹாய் சுரேஷ், வணக்கம். எத்தனை மணிக்கு வந்தீங்க டியூட்டிலேருந்து? சாப்பாடெலாம் செஞ்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா சுரேஷ்? அக்கா நலமா? நல்லா இருக்கேன் சுரேஷ். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?